காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, மங்களம் எல்லாம் தருபவளே. காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, மங்களம் எல்லாம் தருபவளே. மங்கையர் நெத்தியில் குங்குமமாக திகழ்பவளே. மங்கையர் நெத்தியில் குங்குமமாக திகழ்பவளே. காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, மங்களம் எல்லாம் தருபவளே. நாங்கள் அழைக்கின்ற போதெல்லாம் வருவாயே, ஆறுதல் தந்து காப்பாயே. சிவனின் நாயகி உன்னை தினமும் நினைத்திடவே அருள்வாயே. சிவனின் நாயகி உன்னை தினமும் நினைத்திடவே அருள்வாயே. காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, மங்களம் எல்லாம் தருபவளே. நான்கு கோபுரம் கொண்டவளே, நாராயணனின் சோதரியே. நான்கு கோபுரம் கொண்டவளே, நாராயணனின் சோதரியே. மீனாட்சியே உன்னை காண வந்தோ, மீனாட்சியே உன்னை காண வந்தோம், உன்முகம் கண்டு மகிழ்ந்து நின்றோம், உன்முகம் கண்டு மகிழ்ந்து நின்றோம். மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே, மதுரை ஆட்சி செய்பவள் நீயே. மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே, மதுரை ஆட்சி செய்பவள் நீயே. மீனாட்சியே எங்கள் மீனாட்சியே. இந்த மீனாட்சி அம்மன் பாடல் நானே எழுதி பாடியிருக்கேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செங்கோட்டை ராஜம்மாள். நான் மைக் இல்லாமல் தான் பாடுறேன். எல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சாமி பாடல்லாம் நல்லா பாருங்கள். எனக்கு எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள் நல்லா. நன்றி, வணக்கம்.